Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
ஏய், எங்க போய் பாத்துக்கிற? எங்க எங்க என்ன பூச்சி வந்து அடிக்கிறீங்க? ஏய், என்ன சிகரெட்டை பிடிக்கிற?
ஐயா யா சாமி,
சொல்றா பையா சாணி அடிக்கிற அடி வரும்போது பிடிக்கணும் உனக்கு பிள்ளை சாணி.
என்ன அடிக்கிற உங்க அம்மா சிலுக்குடா.
ஏய், உனக்கு நம்பித்தவா?
என் பருப்பு
பிரபவா பிரபவா
அம்மால தூத்த கேக்குறாண்டி அம்மா.
அதாகா
டே மாமா பையா,
யாரா மாமா பையா?
டே மாமா பையா,
மாமா பையா, மாமா பையா, மாமா
மாமா பையா, மாமா
ஏய்,
பையா,
என்னடா?
உம்மாவை பார்த்தால பயம்.
ஏய், என்ன சொல்ற?
சும்மா கட்டியா
சும்மா கட்டியா? சும்மா சும்மா கட்டியா?
அடுத்து வாயில போட்டுக்கலாம் பாடு.
சும்மா கட்டியா? என்ன சொல்ற?
உங்க அம்மாவை பார்த்தால போ, உங்க அக்கால பார்த்தால பயம்,
ஏய், என்ன சொல்ற? ஏய்,
வாயால பார்த்த
எப்போ கிடைக்கும் அந்த பழம்?
என்ன
தெரு தெருவா அலைகிறண்ட மயிர
எதுக்குடா மை மயில
போடா.
தெரு தெருவாழ இரண்டா புளிய பார்த்து புளி புளி புளி.
தெரு தெருவா அலையிறண்டா செருப்பாக தேயும் நெருப்பாக நீயும் பார்த்தா நெஞ்சம் தாக்குமா?
அலிடா ஏய்டா ஆ
மாமா
யாரா மாமா பையா?
மாமா பையா
ஐயா
மாமா பையா.
மாமா பையன் என்ன சொல்ல போறான் தெரியல, என்ன குழ போறான். இரு இரு, அவன் என்னதான் சொல்றான்னு கேட்டு பார்ப்போம். டேய் என்ன சொல்ல போறா? என்ன வைக்க போறான்? டேய் என்ன சொல்ல, ஏன் வைக்க போறாங்க? யாருமே இல்லை, நம்ம ரெண்டு பேர் தான். என்ன சொல்ல சொல்ல? ஐயோ டேய் பாவி, தெரியாது சொல்றா பாவி. என்ன கூனா எங்க கூப்பிடுற? மரியாதை சொல்லி எனக்கு தெரியாது, எங்க கூப்பிடுற சொல்லுடா. என்னடா எங்க கூப்பிடுற? ஏய் என்ன கூனா யார் கூப்பிட்டதுங்க? எங்கடா ராத்திரில என்ன கூப்பிடுறா? மூணா
இது தெரியலையா?
இல்ல வேலை.
ஏய்
ஏய் சொல்றா போய், புரியல எனக்கு சொல்றா.
தாலி அறக்கும்.
என்னதான் சொல்ற உனக்கு? ஏய் சொல்றா போய், விவரமா சொல்ல தெரியல எனக்கு.
இது தெரியலையா?
தெரியல சொல்றா. என்ன கீழே தட்டினா? என்ன கீழே தட்டுற? மேல முறுக்குற? என்னது என்னது? ஏய் என்னதுடா தெரியல எனக்கு.
இது தெரியலையா?
சரி சொல்லு.
இது தெரியாதவ கூத்து அடிக்கிறா.
என்ன பண்றது தெரியாத கூத்து அடிக்கிறேன்.
ஒயின் ஷாப்பு வர சொன்னி, ஒயின் ஷாப்பு வர ஆட ஒயின் ஷாப்பு வர சொன்னி, வாத்தா தாலி அற ஒயின் ஷாப்பு வர சொல்லி ரெண்டு கோட்டரத்தா வாங்க சொல்லி மாமான்னு நான் நினைச்சேன்.
ஆ எதுக்குடா? நான் அவன் சொன்னேன். ஏய் நினைச்சேன்
நினைச்சேன் மாமா.
சொல்றா.
நான் நினைச்சேன் மரியாதையில் அடிக்கிறேன்.
நினைச்சா
ஏ மாமா பையா, அட லக்காடி பையா,
மாமா பையா,
ஏய் யாரு
அட பேமானி பையா, அட முண்டக்க சிரிக்காத தேவடியா.
என்னடா செல்முது? ஏய் என்னடா செல்முது? என்னடா செல்முது? என்னடா என்னடா செல்முது? என்னடா எடு, கையெடு கையெடு.
சும்மா அடிக்காத, முட்டை ஒன்றுரும்.
யார் முட்டை என்ன முட்டை கிடக்கா?
பாம்பு முட்டை அழுவ வச்சுக்கிறேன்.
ஏய் என்ன கோதுமை நாங்கடா?
ஆனா கொண்டா
ஆ அண்ணன் கொண்டா, அண்ணன் கொண்டா.
முட்டை மேலேயே பாம்பு பொறுத்துக்குது.
பாம்பு போட்டுக்குதா?
இப்போ நீ அடிக்கணும்.
ஆ
ஏன் பாம்பு கிளம்பு.
என்ன வாட்டமா பாம்பு பாம்பு செத்து பல ஆண்டு ஆகுது. ஏய்
செத்து போன பாம்பு வச்சுக்கிறேன், ஆடிக்கிறாங்க.
என்ன பண்ணுது? வாங்க
மகுடி வை.
செஞ்சு போயிடுச்சு.
அதை விடுங்க ஐயா, நான் ஒரு விளையாட்டு பிள்ளை.
என்னடா கால தாமதம் இல்ல?
கட்டுக்கதைகள்.
வாங்க. இந்த நாட்டின் பேர் என்ன?
தமிழ்நாடு,
இந்த நாட்டின் பேர் என்ன ஒழுங்கா சொல்லு.
ஆந்திரா, வட ஆப்பிரிக்கா குறைஞ்சு
ஆப்பிரிக்கா ஒரு
அப்சிங் அனுப்பல பாடி சரி
மகேந்திரபுரி நாடு.
மகேந்திரா போறே, மகேந்திரா போறே.
மகாத்திரா போறி வாயில என் கோலை விட்டு ஆட்ட அடங்குறாங்க.
இந்த நாட்டை ஆண்டு வரும் மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய
அமைச்சர் கருணாகம்,
வாழ்க
அமைச்சர் கருணாகம்
அமைச்சர் பிளாக்.
எந்த பெயரோட வந்து வருகிறேன்?
உண்மை.
பாம்புக்கு, தேளுக்கு, இந்த கருணாகத்திற்கு
பள்ளியிலே விஷம், கொடுக்கிலே விஷம், உடம்பெல்லாம் விஷம். சிரிக்காத சூத்து வாயெல்லாம் பத்திக்கிட்டே இருக்கு.
அப்படி இருக்க எனக்கு நீங்கள் இந்த உலகிலே யாரு?
யாரு
எனக்கே நிகழ்ந்த உலகனை யாரு?
எனக்கு நீங்கள் இந்த உலகிலே
எனக்கே நிகழ்ந்த உலகனை யாரு?
இந்த உலகிலே எந்த
யார்?
இந்த உலகில் எந்த கணக்கர் யாரு?
இந்த உலகிலே எந்த
இந்த உலகில் எந்த கணக்கர் யாரு?
ஈரடு உலகம் என்னைய போட்டுட்ட,
ஈரடி லோகம் என்னைய போட்டுதா
என்னை போன்ற
ஈரடு உலகம் என்னைய போட்டு அனைவரும் மனத்தை போட்டு என்ன கேட்டு
யாரு?
யாரு யாரு?
ஏய்,
அப்படி நினைக்கிறீங்களாமா?
உண்மை
ஒரு குகையில் ஒரு சிங்கமா பிறந்து வந்திருக்கிறேன்.
உண்மை.
நீ ஒரு உன்ட்ட வந்தாயா?
அப்புறம் அப்புறம்
சரி, அந்த தெரியுமா பொறுத்தாம இருக்கலாம். அங்கு சென்று நாம் இருவரும் உடற்பு செய்ய வேண்டும்.
பொற்றாமரை
புறப்பட்டு ஓடி வா.
புறப்படு.
தவழும் நிலவா தங்கரதும் தரகம் பதித்த மணிமகும்
தவழும் நிலவா தங்கரதம் தரகை பதித்த மணி மகுடம்.
தவழும் நிலவா தங்கரதும் தரகம் பதித்த மணிமகுடம் குயில்கள் பாடும் கலை கூடும் கொண்டது எனது அரசாங்கம்.
உயிர்கள் பாடு கலை கூடம் கொண்டது எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகள் எனக்காக.
உலகம் எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்
அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம். அன்னை மனமே என் கோவில், அவளே என்றும் என் தெய்வம்.
உலகம்.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகள் எனக்காக. ஆ ஓ ஆ.
வணக்கம் வணக்கம் வணக்கம். புலவர்கள் பாட்டாலும் பைந்தமிழ் ஏட்டாலும் பாவலர் கூத்தாலும் சிறப்போடு விளங்குவது நம்முடைய அருந்தமிழ் நாடு. அப்படி ஒரு நாட்டில் ஒரு பகுதியாக திகழக்கூடியதுதான் இந்த மகேந்திராபுரி நாடு. இந்த மகேந்திராபுரி நாட்டில் ஒரு ஏழ்மையான குடியில் பிறந்தவன். எனது பெயரோ சுந்தர். எனக்கோ ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி. நாங்கள் இருவரும் ஏழ்மையான குடியில் பிறந்திருந்தாலும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு வருகிறோம். அனுதினமும் என் அன்பு தங்கையை காண்பது வழக்கம், அன்பு தங்கை சுகந்தியை பார்ப்பது வழக்கம். என் தங்கச்சி இந்த அண்ணனுக்காக வழி மீது விடுவித்து காத்து கொண்டிருப்பா. தங்கையை பார்க்க வேண்டும், ஆனந்தமாக ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். தங்கா சுகந்தி,
ஏ யா யா.
ஏ யு யா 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 யு யா. ஆடுறேன் வலை போடுறேன், நான் ஆடுறேன் வலை போடுறேன். ரம்மா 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 பொண்ணு ரம்மா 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 ரம்மா. ஓ கையாடி ஒட்டி வைக்கவா ஏ ராசாவி கையாடி ஒட்டி வைக்கவா.
நாளை கட்டி வைக்கவா ஏராசாமிகையாலே குத்தி வைக்கவா, பூ பந்தல் போட சொல்லவா, அருமையான கண்டாலே எங்கும் நீ சொல்லவா. கண்ணாடி கொண்டாட்டம் போடாது கண்ணே
நீ என்ன முடியாது ஆட்டமா தேராட்டமா ஆட்டமா கதிராட்டமா.